ஆண்டவர் சொல்றாரு, எதற்காகவும் உன்னுடைய ஆவிக்குரிய ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நீ ஓடுகிற ஓட்டத்தை நிறுத்தாத. உனக்கு எப்பப்பெல்லாம் உனக்கு பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை பார்க்கிற இடத்துல நான் ஒரு சாட்சி வச்சிருப்பேன். ஒருவேளை உனக்கு கடன் பிரச்சனை வந்தா கடன் பிரச்சனையிலிருந்து உன்னை விட அகலப்பாதாத்துல இருந்தவனை தூக்கி ஆண்டவனுக்கு கடன் கொடுக்கிற மாதிரி போல அந்த சாட்சியை பார். ஒரு ஒரு வியாதிப்பட்டு இருக்கலாம், உனக்கு வியாதி வந்திருக்கலாம், ஆனா மரணத்தின் படுக்கையிலிருந்து ஒருத்தன் தூக்கி ஆண்டவர் ஜீவனோடு வைத்து போல அவனை பார். இல்லையா சொல்ல, நீ பார். யாரை பார்க்கணும்? உன்னை சுற்றி இருக்கிற சாட்சிகளை. அன்று இன்னைக்கும் அற்புதம் செய்து கொண்டிருக்கார்ல, என் வாழ்க்கையிலும் அவங்க வாழ்க்கையில செஞ்சாங்க, அந்த சகோதரி வாழ்க்கையில செஞ்சாங்க, அந்த அம்மாவுடைய வாழ்க்கையில செஞ்சாங்க, அந்த சகோதரி வாழ்க்கையில செஞ்சாங்க, அந்த ஐயாவுடைய வாழ்க்கையில செஞ்சாங்க, என் வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்வார். எப்படி வளர முடியும்? பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? அதனாலதான் நாத்திகமான எல்லா சபைகளிலும் சாட்சிகள். ஏன் அப்படின்னா, ஆண்டவர் என் வாழ்க்கையில செஞ்சாருங்க அப்படின்னு பெருமையாய் பேசுவதுக்கு இல்லை, உங்க வாழ்க்கையிலையும் செய்வாருங்க என்பதுக்காக தான். என்னை ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். என்னை சமாதானம் என் வாழ்க்கையில தேவைகளை சந்தித்த தேவன் உங்க வாழ்க்கையிலும் செய்வார் என்பதற்காக தான் சாட்சி. ஆமென். அந்த சாட்சியை பார்க்கும்போது உனக்குள்ள ஒரு விசுவாசம் வளரணும். இல்லையா? தேவைகள் வரும்பொழுதுலாம் அந்த தேவையோடு இருந்த சனத்தை நிறுத்தி, மனுஷனை நிறு நிறுத்தி பார்க்கணும். அவன் வாழ்க்கையில என் வாழ்க்கையை மாறுங்க, நானும் ஆசீர்வாதமா இருப்பேங்க, கர்த்தருக்காய் நிற்பேங்க, நான் அடையாளமா இருப்பேங்க, இப்படியெல்லாம் அவங்க மாறி இருக்காங்களே, அதே தேவனை தான் நானும் ஆராதிக்கிறேன். அவர் பாரபட்சம் பார்க்காத தேவன் இல்லையா? அவருக்கு நானும் பிள்ளை இல்லையா? என்னையும் ஆசீர்வதிப்பாருங்க அப்படின்னு நீ சொல்ல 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 நீ பொறுமையாய் ஓடிக்கொண்டே இருக்கும்போது சொல்றாரு, உன்னுடைய விசுவாசத்தை துவங்கினவர் அவரு தான். நீ எங்க போய் சேர்க்கணுமோ அவங்க சென்று போய் சேர்ப்பார். அல்லேலூயா, ஆமென். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன பண்ணணும்? தேவன் பேசுகிற வார்த்தையை உறுதி, உங்களை உறுதியாக்கி கொண்டு ஸ்தோத்திரத்தோடு பெருக வேண்டும். ரெண்டாவது என்ன பண்ணும்? சாட்சிகளை என்ன பண்ணும்? பார்த்து என் வாழ்க்கையிலும் செய்வார் என்பதை விசுவாசிக்கணும். அல்லேலூயா. என் வாழ்க்கையில கர்த்தர் கண்டிப்பா இந்த சூழ்நிலை மாற்றம் அவங்க செஞ்சிருக்காருங்க, என் வாழ்க்கையில செய்வாருன்னு என்ன பண்ணும்? விசுவாசம்.